இன்னைக்கு என்ன ஹெட்டிங் பார்க்க போறோம்னா, கர்மாவை பத்தி பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஸ்டோரி கேளுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று நீ எதை விதைக்கிறாயோ அதை மட்டும்தான் நாளை அறுவடை செய்வாய். உன்னிடம் அன்பு கொண்டவர்களை வேறு ஒருவருக்காக பொய்யாக பழி கூறி வெறுக்கிறாய் என்றால் நாளை அதை போல் வேறு ஒருவருக்காக நீ ஒதுக்கப்பட்டு விடுவாய். நீ போடும் வேடங்களும் நாடகங்களும் உனக்கே ஒரு நாள் திரும்ப போகிறது. ஆகையால் அனைவரிடம் உண்மையாக இரு. கர்மா என்பது விதியை கூட மாற்ற வல்லது. உனக்கு நாளை என்ன தீர்மானம் ஆகி இருக்கிறதோ நீ இன்று செய்யும் செயலால் அந்த விதியானது கூட உனக்கு எதிரியாக மாறக்கூடும். ஆகையால் விதியானது உனக்கு எதிராக இருந்தாலும் கூட இன்று நீ மாறும் குணத்தால் நற்செயல்களால் அதை வெல்ல முடியும். எது நீ கிடைக்கவில்லை என்று விரும்பியவரிடம் ஏங்குகிறாயோ அதை மற்றவர்களுக்கு கொடு. உன்னை வெறுப்பவர்களுக்கு கொடு. விரும்பியவர் அன்பை பெறும்போது திரும்பி உனக்கு அன்பை வழங்க வேண்டும் என்பது கர்மா. அது உன்னை வந்து சேரும். உன் அருமை தெரியவில்லை என்று கலங்காதே. அவர்களின் அருமையும் நாளை வேறு ஒருவருக்கு தெரியாமல் போகலாம். அப்பொழுது உங்களின் அருமையானது புரியும். அதுவே வாழ்க்கையின் சக்கரம். உன்னை தண்டிப்பவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நினைக்காதே. அந்த பாவ செயல் உனக்கு வேண்டாம். அவர்களுக்கான தண்டனை கர்மா கவனித்துக் கொள்ளும். ஒரு மடங்கு வினை பயன் பல மடங்காக திரும்பி வரும். விதையின் விளைச்சல் போலவே நீ இன்று காட்டும் அன்பானது பல மடங்கு உன்னை நோக்கி திரும்பி வரும். அதுவே கர்மா. அதே போல் இன்று உனக்கு ஒருவர் காட்டும் வெறுப்போ துன்பமோ அவமானமோ பல மடங்கு அவர்களுக்கு திரும்பி செல்லும். அதிலிருந்து தப்பிக்க முடியாது. அதுவே கர்மா. யாருக்கும் தெரியாமல் தவறு செய்து விட்டோம், கர்மாவில் இருந்து தப்பித்து விட்டோம் என்று சிலர் நினைத்துக் கொள்கிறார்கள். அதே போல் யாருக்கும் தெரியாமல் கர்மா அவர்களுக்கு திருப்பி கொடுத்துகிறது என்று புரியாமல் சிலர் அலைகிறார்கள். கர்மாவானது வானளவில் உங்களை உயர்த்துவதும் அல்லது கீழே குப்பை போல் போடுவதும் உங்கள் கையில்தான் உள்ளது. ஆகையால் கர்மாவை வைத்து வாழ்க்கையில் முன்னேறவும் முடியும் அல்லது தூள் தூளாக இல்லாமல் போகவும் முடியும். நீங்கள் உங்கள் செயலை எவ்வாறு செய்ய போகிறீர்கள் என்பதை பொறுத்துதான் அமைகிறது. நம்பிக்கை வையுங்கள். இறைவன் கூட பொறுமை காக்கலாம். ஆனால் கர்மா பொறுமையோடு இருக்காது, உடனே திருப்பி வந்துவிடும். ஆகையால் இன்றே காட்டுங்கள் உங்கள் அன்பை அனைவரிடம். இன்றையே காட்டுங்கள் உங்கள் பொறுமையை அனைவரிடம். இன்றையே விதையுங்கள் உங்கள் நல்ல பயன் கொண்ட கர்மாவை. ஆகையால் இன்றையே நல்லது செய்யுங்கள், நல்லதை நினையுங்கள்.
Story கேளுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
सद्गुरु साई.